அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? இது ஒரு வித்தியாசமான பதிவு. என்ன காரணம் என்றால், இந்த பதிவை இப்பொழுது நான் பேசுகையில் ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபது. இங்கே இன்னும் புத்தாண்டு பிறக்க ஏழு நிமிடங்கள் இருக்கின்றன. அதனால் இந்த பதிவை பேசி முடிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிவிடும். ஆனால் உலகின் பெரும்பாலான பகுதிகளிலிருந்து இந்த வீடியோவை நீங்கள் காண்கையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாக இருக்கும். அதனால் இரண்டாயிரத்தி இருபதில் துவங்கி இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ஒன்றில் தொடரும் பதிவாக இது அமையும். <laughs> எனிவே, ரெண்டாயிரத்தி இருபது நம் அனைவருக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு ஆண்டு. பல்வேறு சோதனைகள், பலருக்கும் பல்வேறு சோதனைகளை கொடுத்த ஒரு ஆண்டு. சிலருக்கு தங்கள் கரியரில் எந்த பிரச்சனை, உடல் நலனில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கலாம். பல பெரிய மனிதர்கள், பிரபலங்கள், நல்லவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்ற ஆண்டு. அதனால் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தொன்னை அனைவருமே ஒரு விதமான உற்சாகம், மகிழ்ச்சி மற்றும் ஒரு எதிர்பார்ப்புடன் நம் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவை அனைத்துமே நிறைவேற என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்களைப் போலவே நானும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை நான் நம் அனைவருக்கும் நல்ல பலனளிக்கும் ஆண்டாக அமையும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம் குழுமம் எப்படி நடந்தது என நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், குழுவில் நன்றாக பல பதிவுகள் மக்களை நன்றாக போய் சேர்ந்தன. உதாரணமாக இங்கே இருக்கும் பதிவுகளெல்லாம் வந்து பார்த்தீர்கள் என்றால், கிட்டத்தட்ட நண்பர் விசி வில்லும் எழுதிய ஒரு பதிவு, டிசம்பர் பதினேழாம் தேதி எழுதிய பதிவு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்கு பேரை அந்த பதிவு வந்து சென்று சேர்ந்துள்ளது. ஆக லட்சக்கணக்கான மக்களை நம் குழுவின் பதிவுகள் வந்து சென்று சேர்கின்றன. இது மிகுந்த மகிழ்ச்சியை வந்து அளிக்கிறது. நம் குழுவில் புள்ளி விவரங்கள் பார்த்தீர்கள் என்றால், எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஆண்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சதவீதம் வந்து பெண்கள். இணையத்திலேயே கிட்டத்தட்ட அந்த சதவீதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம குழு அப்படிங்கிறது வந்து கிடையாது. பொதுவாகவே இணையத்தில் ஆண்களின் சதவீதம் தான் தமிழ் இணையம் பொறுத்தவரை அதிகமாக இருக்கும் என நினைக்கிறேன். முகநூலின் பயன்பாட்டு புள்ளி விவரங்கள் வந்து அந்த மாதிரியாக இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியவில்லை. அதுதான் நம் குழுவிலும் எதிரொலிப்பதாக கருதுகிறேன். குழுவில் டாப் கண்ட்ரிஸ் என பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இலங்கை, அங்கிருந்து பதினைந்தாயிரத்தி அறுபத்தி ஐந்து நண்பர்கள் இருக்கிறார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸு, அங்கிருந்து பன்னெண்டாயிரம் பேர். நான்காவது இடத்தில் அமெரிக்கா, பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பேர். டாப் சிட்டி வந்து சென்னை, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் பேர். கோவையிலிருந்து அடுத்தது நாற்பதாயிரம் பேர் குழுவில் இருக்கிறார்கள். குழுவில் நம்ம பேலியோ லயன்ஸ் மற்றும் பேலியோ மென்டார்ஸ் இரண்டு குழு உறுப்பினர்களின் தன்னலமில்லாத சேவை மூலம் குழுவின் டயட் சார்ட் மற்றும் பணிகள் அனைத்தும் தங்கு தடையின்றி நடைபெற்று வருகிறது. குழுவின் நிர்வாகிகள், குழுவின் பேலியோ லைன்ஸ், பேலியோ மென்டாஸ் உறுப்பினர்கள், அட்மின்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள், நன்றிகள். உங்கள் சேவைகளால் தான் இத்தனை பேருக்கு, இத்தனை லட்சம் பேருக்கு வந்து டயட் சார்ட் வந்து இங்கே வழங்க முடிந்திருக்கிறது. உங்கள் பணி மீண்டும் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டிலும் மக்களுக்கு மேலும் உதவ நாங்கள் அனைவரின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நம்ம உடலினை உறுதி செய் இந்த குழுமம் வந்து மிக நல்ல வளர்ச்சியை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வந்து அடைந்தது. நண்பர்கள், குழுவின் அட்மின்கள் திரு மோகனசுந்தரம் கந்தசாமி, யசோகுணா இருவருமே குழுவின் மிக நன்றாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி உறுப்பினர் எண்ணிக்கை பதினே பதினேழாயிரத்தி முந்நூறு என்னும் எண்ணி எண்ணிக்கை வந்து தொட்டு நல்லபடி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு அந்த இது எனக்கு மிக மிகுந்த மகிழ்ச்சியை வந்து அளிக்கிறது. ஆரோக்கியம் நல்வாழ்வு யூடியூப் சேனல் பல வருடங்களாக இருந்தது தான். ஆனால் அதிகமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பேலியோ நிகழ்ச்சிகள் நடந்தபோது தொடங்கப்பட்ட சேனல். அதுக்கப்புறம் அதிகமாக எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணாமல் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் தான் வந்து நான் உணர்ந்தேன், நம்ம ஒரே ஒரு ஊடகம் ஃபேஸ்புக்கு, அதை மட்டும் நம்பிட்டு இருக்கிறது வந்து பத்தாது. நிறைய யூடியூப்பில் புதிய பயனர்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. அங்கேயும் வந்து நம்ம குழுமம் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் ஜூலையில் இந்த சேனல் வந்து நான் துவக்கினேன். மறுபடி அதை இது கொடுத்தேன், மறுபடியும் வந்து கொடுத்தேன். ஸோ நல்ல வளர்ச்சி வந்து இந்த சேனல் வந்து அடைஞ்சிருக்கு. அனைவருக்கும் நன்றி. தினமும் ஒரு வீடியோ போடணுன்னு தான் நினச்சிருக்கேன். பல நாள் வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஒரு வா வீக்கெண்ட்ஸு அந்த மாதிரி மற்ற சில நாட்களில் வந்து வேலைப்பளு அந்த காரணங்களால் வீடியோ வந்து போட முடியாமல் போனது. ஏன்னா தொடர்ச்சியாக வீடியோ வந்துகிட்டே இருந்தால் தான் வந்து மக்களுக்கு அந்த சேனல் வந்து நினைவில் வந்து இருக்கும். முதல்ல வந்து சேனலை வந்து நல்லா பரப்பி மக்களுக்கு அது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ இது பண்ண வேண்டியதில்லை. வீடியோக்களே வந்து வைரலாக ஆகி பழைய வீடியோக்களே நிறையா நம்ம சேனலில் இருக்கிற பழைய வீடியோஸே வந்து நிறைய பார்க்கப்படாத அற்புதமான வீடியோக்கள் நிறைய இருக்கின்றன. அதனால் நீங்கள் சேனலின் வீடியோஸ் இதில் போய் பழைய வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். நிறைய அற்புதமான மிக வீடியோக்கள். உதாரணமாக வந்து நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கோவையில் நடத்திய மருத்துவ மாநாடு, பேலியோ மருத்துவ மாநாடு, அதில் ஆயிரக்கணக்கான சுரங்கம் மாதிரியான தகவல்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஸோ அதெல்லாம் வந்து தேடி பாருங்கள். அதெல்லாம் மக்களுக்கு நிறைய மன்னி வந்து புதுசாக நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் சேர்ந்துருக்கீங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனிவே, இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் அந்த மாதிரி தான் எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஆண்கள், இருபத்தெட்டு சதவீதம் பெண்கள். அதுவும் குறிப்பாக இருபத்தைந்து வயதிலிருந்து ஐம்பத்தி நான்கு வயது வரை இருக்கக்கூடிய ஏஜ் குரூப் தான் அதிகமாக வந்து இருக்குது. டாப் கண்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடி இந்தியா முதலிடம், அடுத்தபடியாக அமெரிக்கா மற்றும் United Arab Emirates, Singapore, Ilangai. So இந்த நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் பெரு பெருசாக எதுவும் புதுசாக பண்ணல. வெயிட் லிஃப்டிங் கொஞ்சம் கூடுதல் சிரத்தையோடு பண்ணினேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வந்து எனக்கு ஒரு துவக்கத்தில் வந்து ஒரு தயக்கம் வந்து இருந்துச்சு. நம்ம வெயிட்டு வந்து அதிகமாக தூக்கணுமா, நம்ம வயசு வேறு அதிகரிச்சுட்டே போகுதே அப்படின்ட்டு. அந்த தயக்கமெல்லாம் அப்படியே ஆண்டு மத்தியில் வந்து மறைஞ்சு மறுபடியும் ஹெவியாக வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டேன். கொரோனானால ஒரு மூணு மாதம் இது விழுந்துச்சு, கேப் வெயிட் லிஃப்டிங்கில் வந்து விழுந்துச்சு. அப்புறம் ரன்னிங் என்பதிலிருந்து அப்படியே மெதுவாக இந்த வாக்கிங் டெய்லி வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸு டெய்லி குறைஞ்சது எட்டு கிலோமீட்டர் நடை அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிட்டேன். பெரிய காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. வெயிட் லிஃப்டிங்கோட ஓடுவதும் வந்து சேர்த்து செய்வது என்பது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதனால் மெதுவாக வாக்கிங் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் அது போக வந்து உணவு எப்போதும் போல் பேலியோ உணவு முறை, எந்த சீட்டிங்கும் இல்லாமல் மெயின்டெனன்ஸ் பேலியோ, பெரும்பாலும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு மற்றும் ஒயிட் ரைஸு இது ஒரு சின்ன கப்பு, அது டெய்லி எடுக்க மாட்டேன். வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ரைஸு, மற்ற நாள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு என மெயின்டெனன்ஸ் டயட்டு பேலியோவில் அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நாற்பத்தேழு வயசில் என்னுடைய நண்பர்களெல்லாம் பலர் என்னை விட சி ரெண்டு மூணு வயது குறைந்தவர்களே நான் பார்க்குறேன். எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸோடு இல்லை. ஸோ அந்த நாற்பத்தேழு வயசில் நான் இருபத்தேழு வயசில் தூக்குனதை விட அதிக எடையை தூக்கிட்டு, நான் இருபத்தேழு வயசில் ஓடினதை விட அதிக ஃபிட்னஸோடு இப்போ இருக்கிறது வந்து எனக்கு மகிழ்ச்சியை வந்து அளிக்கிறது. ஸோ எந்த வயதாக இருந்தாலும் நீங்களும் இதே மாதிரி ஃபிட்னஸாக இருக்கலாம். நம்ம உடலினை உறுதி செய் குழுவில் பலரையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். மிக அற்புதமாக மராத்தானெல்லாம் வந்து நிறைய பேர் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் முக்கியத்துவம் வந்து கொடுத்தேன். உணவு முறை அதே மாதிரி நல்லபடியாக தொடர்ந்தது. அப்புறம் புதுசாக ஒரு பழக்கம், அந்த லிபி இங்கே அமெரிக்காவில் தான் கிடைக்கும், மற்ற நாடுகளில் வந்து கிடைக்காது. இது என்ன அப்படின்னா, அந்த லைப்ரரி, உங்கள் ஊர் லைப்ரரி, எங்கள் ஊர் லைப்ரரியில் இருக்கிற புக்ஸை ஆன்லைன் ஆப் மூலமாக படிக்கலாம். நிறைய புது புத்தகங்களை வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஆப் மூலமாக, லிபிங்கிற ஆப் மூலமாக படிக்க முடிந்தது. நீங்கள் வட அமெரிக்காவில், அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் எங்கே இருந்தாலும் இந்த லிபி ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிண்டிலில் நிறைய நூல்களை வந்து படிக்கலாம். ஸோ டெய்லி காலையில் அல்லது இரவு எனக்கு இது ஒரு அருமையான ஒரு பொழுதுபோக்காக மாறிடுச்சு. நூல் புதிய நூல்களை வந்து காசு கொடுத்து வாங்காமல் லைப்ரரியில் வாங்கி அந்த குறிப்புகளெல்லாம் எடுத்துக்கிறது வந்து எனக்கு மிக மிக உதவி செய்தது. ஸோ இந்த ஆண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய நல்ல சம்பவமாக இதை நான் கருதுகிறேன். ஃபைனான்ஸில் நிறைய ஆர்வம் வந்து இந்த வருஷம் வந்துச்சு.
பல காரணம், கொரோனா கொண்டு வந்த லாக்டவுனு, ஸோ அது வந்து எமர்ஜென்சி ஃபண்டு வந்து இருக்கிறது எவ்வளோ முக்கியம். நம்ம வந்து இந்த மாதிரி பிளாக் ஸ்வான் இவெண்ட் எதிர்பாராமல் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு நம்ம தயாராக இருக்கணும் என்பதையெல்லாம் வந்து உணர்த்தியது. அதனால் ஃபைனான்ஸில் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக ஆர்வம் செலுத்தினேன். மினிமலிசம் பக்கம் வந்து துவக்கினேன். பக்கம் துவங்கி ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து அந்த பக்கத்தை வந்து பின்தொடர்ந்து வருகிறார்கள். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வந்து மூன்று வாட்ஸ்அப் குழுமங்கள் மினிமலிசம் கோட்பாட்டுப்படி துவக்கினேன். அதில் அமெரிக்க பொருளாதாரத்தை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டு வகை ஆப்ஷன்ஸ் பற்றி நிறைய டிஸ்கஷன்ஸ் மிக மிக சிறந்த முறையில் வந்து போய்கொண்டிருக்கிறது. பலருக்கு அது வந்து பலனளிக்கிறது. ஸோ எனக்கு அமெரிக்க பொருளாதாரம் தான் தெரியும். இந்திய பொருளாதாரத்தை விட்டு நான் டச்சு போயிருச்சு. இங்கே எந்த முதலீட்டு வகையில் இருக்குது, என்னென்ன பங்குகளில் முதலீடு பண்ணலாம், அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. அதனால தான் இந்திய பங்குச்சந்தை பற்றி, இந்திய முதலீட்டு ஆப்ஷன்ஸை பற்றி நான் அதிகமாக வந்து நான் எழுதுறது இல்லை. ஆனால் அதை வந்து மற்ற நிறைய அந்த மாதிரி ஃபைனான்ஸ், இந்தியன் ஃபைனான்ஸு, மினிமலிசம் இதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு நிறைய குழுமங்கள், பக்கங்கள் வந்து இருக்கின்றன. உதாரணமாக ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர் நல்லா, அவர் பக்கங்கள் எல்லாம் வந்து நல்லா இருக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி முதலீட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் இந்தியா இந்தியாவில் இருக்கிறவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்கள் நல்ல உடல் நலத்தோட பொருளாதார நலத்தையும் வந்து மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என நான் விரும்புகிறேன். மற்றபடி seat belts on, ride is about to start. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்ம அனைவருக்கும் அது வந்து சேர்ந்து விட்டது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆயிடுச்சு நான் பதிவு பேச ஆரம்பித்து. ஸோ இப்போ ரெண்டாயிரம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபது முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு விஸ்கான்சனில் பிறந்து விட்டது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் அனைவருக்கும் இந்த ஆண்டு வந்து பொருளாதாரம் மற்றும் உடல் நலம் மற்றும் ஃபிட்னஸ் அனைத்திலுமே மற்றும் குடும்ப நலம், இது நாளிலுமே ஒரு மிகச்சிறந்த வெற்றிகளை தர இருக்கும் ஆண்டாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். சேனலை தவறாமல் பார்த்து வரும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றிகள். அதே மாதிரி நம் குழு மக்கள் அனைவருக்குமே என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வழக்கம் போல் தொடர்ந்து நாம் தினமும் இந்த சேனலிலும் நம் முகநூல் பக்கத்திலும் குழுவிலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Happy new year.